கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா மிக ரகசியமாக ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல, குறிப்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலாளர் தத்தேராயாவை சந்திச்சு ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறார். பாஜகவினுடைய அடுத்த தலைவராக நாங்க யாரை சொல்றோமோ அவங்கள தான் நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உறுதியாக ஆர் எஸ் எஸ் சொல்லியிருக்கிறாங்க. இல்ல, இந்த மூன்று பெண்களை தான் பாஜகவினுடைய அடுத்த தலைவராக தேர்வு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பட்டியலை கொடுத்திருக்கிறாங்க. இதை மையமாக வச்சு பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய மோதல் கடந்த இரண்டு நாட்களாக போய் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆர் எஸ் எஸ் முப்பத்தாறு அமைப்புகளுடைய அனைத்து தலைவர்களையும் கொண்ட ஒரு மிக முக்கியமான கூட்டம் கடந்த மூன்று நாட்களாக நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி இந்த மூன்று நாளும் மிகப்பெரிய விவாதம் டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு. பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார்? ஆர் எஸ் எஸ் சொல்லக்கூடிய தலைவர் வந்தா மட்டும்தான் பீகார் தேர்தலில் நாங்கள் வேலை செய்வோம் அப்படின்னு பல கண்டிஷன் ஆர் எஸ் எஸ் போட்டிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் மோடி அமித்ஷாவும் வெளிப்படையாக இல்ல, நாங்க இந்த மூன்று பேரை தான் கொண்டு வரோம் அப்படின்னு மிகப்பெரிய சண்டைகள் போயிட்டு இருக்கு. டெல்லியில இப்ப இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் மூன்று நாள் கூட்டத்துல என்ன மிக முக்கியமான விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக மோடியும் அமித்ஷாவும் இந்த கூட்டத்துக்கு நேர் எதிராக வேறு ஒரு எண்ண திட்டத்தை முன்மொழிந்து கொண்டிருக்கிறார். இந்த சண்டை எப்போது முடியும்? யார் பாஜகவின் அடுத்த தலைவர்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் sathiyaraj. இன்னைக்கு டெல்லியில பரபரப்பாக ஆர் எஸ் எஸ் ஒரு மூன்று நாள் கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மூன்று நாள் கூட்டத்துல பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிறது குறித்து ஒரு மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த முடிவை வெளிப்படையாக ஆர் எஸ் எஸ் எடுத்தாங்களா, இல்ல பாஜகவினுடைய அழுத்தத்தால ஆர் எஸ் எஸ் எடுத்தாங்களா அப்படிங்கிற விவாதம் வந்து எல்லா பத்திரிகைகளையும் குறிப்பாக சோசியல் மீடியாலையும் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. ஏன் இந்த நேரத்தில் பாஜகவினுடைய தலைவரை தேர்வு செய்யறதுல இவ்வளோ பெரிய குழப்பம் பாஜகவுக்கு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டாவினுடைய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மையமாக வச்சு பாஜகவினுடைய சட்டத்திட்டங்கள்ல சில மாற்றங்களை கொண்டு வந்து ஜே பி நட்டாவை தலைவராக தொடர வச்சாங்க. இது வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய நடைமுறை கிடையாது பாஜகவில். எல்லா கட்சிகளுக்குமே பைலா இருக்கும். அந்த பைலால இவங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து ஜே பி நட்டாவை தொடர்ச்சியாக தலைவராக இருக்க வச்சது யாருன்னா மோடியும் அமித்ஷாவும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அந்த பஞ்சாயத்து துவங்கிருச்சு. இல்ல இல்ல, ஜே பி நட்டாவுக்கு பதிலாக வேற ஒருத்தரை நீங்க வந்து பாஜகவின் தலைவராக நியமிக்கணும். குறிப்பாக மராத்தி மாநிலத்தை சார்ந்த ஒரு பார்ப்பன சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு யங் தலைவரை, ஒரு இளம் தலைவரை வந்து நீங்க வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஆர் எஸ் எஸ் நெடுநாள் ரெக்கமெண்டேஷனாகவே இருந்துச்சு. இதுல இன்னும் ரொம்ப குறிப்பா தெளிவாக சொல்ல போனா இப்ப மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸையும் அதே மாதிரி நிதின் கட்காரி, இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன். இவங்க ரெண்டு பேருமே மராத்தியை சார்ந்தவங்க, பார்ப்பன வகுப்பை சார்ந்தவங்க, குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பினாமி மாதிரி செயல்படக்கூடிய நபர்கள். இவங்க தான் ஆர்எஸ்எஸ்க்கு ஃபண்ட் எல்லாம் ரைஸ் பண்றவங்க, ஆர்எஸ்எஸ் பல முதலீடுகளையும் பார்க்கக்கூடிய நபர்களா இருக்கிறதுனால இவங்க தான் பாஜகவினுடைய அடுத்த தலைவராக வரணும் அப்படிங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் நெடுநாள் திட்டமாகவே இருந்துச்சு. இல்லைன்னா யோகி ஆதித்யநாத் அப்படின்னு இன்னொரு ஆப்ஷனே அவங்க சொன்னாங்க. ஆனா மோடியும் அமித்ஷாவும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி, இங்க நம்ம அப்படிங்கிற வார்த்தை யாரை குறிக்குது அப்படின்னா மோடி அமித்ஷா இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான்.
இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒருத்தரை பாஜகவின் அடுத்த தலைவராக நாம தேர்வு செய்யணும் அப்படிங்கிறது இவங்களுடைய மிகப்பெரிய விருப்பமாகவே இருந்துச்சு. அதனால இதுக்கு ஒரு மிகப்பெரிய இழுபறி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு மூணு நாள் கூட்டம் நடந்துச்சு. ஆர்எஸ்எஸ் முக்கிய தலைவர் அருண்குமார், பாஜகவினுடைய முக்கிய தலைவர் ராஜ்நாத் சிங், அமித்ஷா இவங்க எல்லாமே கேரளாவில் உட்கார்ந்து மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாடி இந்த பாஜக தலைவர் போஸ்டிங்கான பஞ்சாயத்துக்கு ஒரு முடிவு வந்துச்சு. அப்பவே என்ன முடிவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா, மகாராஷ்டிராவினுடைய சிஎம்மும் பாஜகவினுடைய தலைவரும் ரெண்டுமே நாங்க சொல்ற ஆளை நீங்க அப்பாயின்ட் பண்ணுனா, நாங்க நீங்க ஆர்எஸ்எஸ் காரங்க ஆர்எஸ்எஸ் காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் சொல்ற ஆளை அப்பாயின்ட் பண்ணிடுங்க, கண்டிப்பாக மகாராஷ்டிரா தேர்தல், டெல்லி தேர்தல், அதுக்கு பிறகு வரக்கூடிய பீகார் தேர்தல், வெஸ்ட் பெங்கால் தேர்தல், எல்லா தேர்தலையுமே ஆர்எஸ்எஸ் வந்து கிரவுண்ட் லெவலில் வேலை பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றிக்கான எல்லா வேலையும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. பட் ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் ரொம்ப சின்சியராக ஆர்எஸ்எஸ் வேலை பார்த்துச்சு. டெல்லி தேர்தலையும் ஸ்ட்ரீட் பை ஸ்ட்ரீட்டாக வேலை பார்த்துருக்குறாங்க. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் குழுக்களை உருவாக்கி மகாராஷ்டிராவில் மட்டும் ஐம்பத்தஞ்சாயிரம் குழு உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த குழுக்களை எல்லாத்தையும் உருவாக்கி தெருவுக்கு தெரு ஆர்எஸ்எஸ் வேலை செஞ்சு அங்கே பாஜக வந்து எப்படியாவது வெற்றி பெற செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் ஆர்எஸ்எஸ்க்கு இருந்துச்சு. இது எதுக்குன்னா, பாஜக ஜெயிச்சா அந்த மாநிலத்துக்கு வரக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளர் கண்டிப்பாக ஒரு கோர் ஆர்எஸ்எஸ் காரரான தேவேந்திர பட்னாவிஸ் வருவார். அவர் தான் எதிர்காலத்தில் இந்திய பிரதமராக வரக்கூடிய தகுதி உள்ள நபர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சித்பவன் பிராமண வகுப்பை சார்ந்த ஆர்எஸ்எஸ்ஐ உருவாக்கிய கோல்வால்கர், ஹெட்கேவர் இந்த பார்ப்பன சமூகத்தை சார்ந்த ஆள் தான் அடுத்த இந்தியாவினுடைய பிரதமர் கேண்டிடேட்டா வரணும். அதுக்கு முதல்ல இவரை வந்து மகாராஷ்டிராவினுடைய சிஎம் ஆக திரும்பவும் தேர்வு செய்யணும், பிற்பாடு பாஜகவுக்கு தலைவராக்கணும், அதுக்கு பிறகு குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பிரதமர் ஆக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு லைன்ல ஒர்க் பண்றாங்க. இதை தெரிஞ்ச இதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட மோடி அமித்ஷாவும், மோடி அவர் இருக்கிற காலம் வரைக்கும் அவர் தான் பிரதமராக இருப்பார், அவருக்கு பிறகு அமித்ஷா இருப்பார், வேற யாரும் தலையிடக்கூடாது, முழுக்க முழுக்க குஜராத்திகள் கையில தான் இந்திய பிரதமரும் பாஜகவும் மொத்த பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பெஞ்ச் மார்க்கை ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுக்கு முழு உதவியாக அம்பானி அதானி இருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த பஞ்சாயத்து வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. கேரளா கூட்டத்தில் நடந்துச்சு. கேரளா கூட்டத்தில் பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரா டெல்லி தேர்தலுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் வேலை செஞ்சது. ஓரளவுக்கு வந்து நல்ல வெற்றியை வந்து பாஜக வந்து மகாராஷ்டிராலையும் டெல்லியில வாங்கினாங்க. இப்போ ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த ஜூனோட பார்த்தீங்க அப்படின்னா ஜேபி நட்டா, அதாவது பாஜகவினுடைய தற்காலிக தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டாவினுடைய பதவிக்காலம் முடிஞ்சு அடுத்த தலைவர் இப்போ சூஸ் பண்ணணும் ஜூலையில். இந்த சூழ்நிலையில இன்னும் நாலு மாசத்துல பீகார்ல தேர்தல் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் பெங்கால் தேர்தல் வரப்போகுது. இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸ் காரன் என்ன சொல்றான் அப்படின்னா, திருப்பியும் இன்னைக்கு மூணு நாள் கூட்டம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது இல்லாமல் இன்னும் சில கூட்டங்கள் போடப்பட்டிருக்கு. இதுல என்ன முடிவாகப்படுது அப்படின்னா, பீகார் வெஸ்ட் பெங்கால் தேர்தலில் ஆர்எஸ்எஸ் கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்ற ஆளை நீங்கள் வந்து பிரதமர் கேண்டிடேட்டாக அடுத்த மாற்றணும், பாஜகவினுடைய தலைவராக அடுத்து மாற்றணும். இதில் அவங்க ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் ஒருபோதும் இதுக்கு இசைவு கொடுக்கறது கிடையாது. இல்லை இல்லை பாஜகங்கிறது என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் உறுதியாக இருக்கிறாங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் பார்த்தீங்க அப்படின்னா, சட்டத்திட்டங்களின் அடிப்படையில், பைலாவின் அடிப்படையில் அடுத்த தலைவரை சூஸ் பண்றதுக்கான வேலையை பாஜக துவங்கிருச்சு. அதாவது மோடி அமித்ஷாவும் துவங்கிட்டாங்க. மூணு பெண் தலைவர்களை முன்னிறுத்தியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன், நமக்கு நல்லாவே தெரிஞ்சவங்க. இன்னொன்று வானதி சீனிவாசன், அவங்களும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, தமிழர், நல்லா தெரிஞ்சது. மூணாவது புரந்தேஸ்வரி, அதாவது ஆந்திராவினுடைய பாஜக தலைவர் என் டி ராமாராவினுடைய மகள். என் டி ராமாராவினுடைய தெலுங்கு தேசம் கட்சியை சந்திரபாபு நாயுடு ஆட்டையை போட்டு, அவர் மருமகன், அதை மருமகன் ஆட்டையை போட்டு கட்சியை தூக்கிட்டு போயிட்டாரு. இவங்க இன்னொரு பொண்ணு, யாரு, என் டி ராமாராவினுடைய இன்னொரு பொண்ணு. இவங்க தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டாங்க. தெலுங்கு தேசம் கட்சி இவங்களுக்கு இல்லாமே போயிடுச்சு. அப்பாவினுடைய வாரிசா அவங்களால வராமல் போயிடுச்சு. அவங்க பாஜகவில் இணைஞ்சு பாஜகவில் வந்து இன்னைக்கு வந்து மாநில தலைவராக வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த மூணு பேர்த்துடைய லிஸ்ட்டை தான் வந்து பாஜக ரெக்கமெண்ட் பண்ணுது. பாஜகனா மோடியும் அமித்ஷாவும். ஆனால் ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் பெண் தலைவரை கொண்டு வாங்க, தப்பு இல்லை. தென்னிந்தியாவிலிருந்து கூட நீங்கள் கொண்டு வரலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க ஆர்எஸ்எஸ்காரராக இருக்கணும், அவங்களுடைய கிரவுண்ட் லெவல்ல இருந்து ஆர்எஸ்எஸ்ல வேலை பார்த்துருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால இந்த பஞ்சாயத்து பூதகரமாக வெடிச்சிருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய கால்குலேஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, தென்னிந்தியாவிலிருந்து ஒரு பெண், குறிப்பாக நல்லா தமிழ் பேசணும், அதே மாதிரி தெலுங்கு பேசணும், மலையாளம் பேசணும், ஹிந்தி பேச தெரிஞ்சால், இப்போ ஹிந்தியும் தமிழும் ஹிந்தியும் தெலுங்கும் இந்த காம்பினேஷன்ல பேச தெரிஞ்ச ஒரு நபராக இருந்தா எதிர்காலத்துல தென்னிந்தியாவில் பாஜகவை வளர்க்கிறதுக்கு இவங்களுடைய பிரச்சாரம் உதவியா இருக்கும் அப்படிங்கிறதுனாலேயே சவுத் இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க்குறாங்க. ஏன்னா இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலேயே பாஜக வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு பிரதமர் மோடி பிரதமராக உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா கூட்டணியை தாண்டி ஒரிசாவினுடைய வெற்றி ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஒரிசாவில் ஒரு கணிசமான வெற்றியை வந்து பாஜகவுக்கு கிடைச்சிது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிதிஷ்குமாரனுடைய துணையாலையும் சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியினுடைய துணையாலையும் இன்னைக்கு வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த நேரத்தில் மோடி அமித்ஷாவினுடைய கால்குலேஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, சவுத் இந்தியாவில் நம்ம எப்படியாவது இன்னும் அதிகமாக வளரணும். ஸோ அதனால கண்டிப்பாக சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு பெண் தலைவர், குறிப்பாக பெண்கள் வாக்கை அதிகமாக பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூணு பேர்த்த வந்து சூஸ் பண்ணி உட்கார வச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டிலேயே பிறந்து திருச்சியில தான் அவங்க வந்து அவங்களோட நேட்டிவ். அவங்க வந்து திருச்சி எஸ்ஆர்சி காலேஜில் படித்தவங்க. தமிழ் நல்லா தெரியும், எழுத படிக்க தெரியும், இங்கிலீஷ் எழுத படிக்க தெரியும், ஹிந்தி நல்லா பேசுவாங்க. அதே மாதிரி வந்து நம்ம வானதி சீனிவாசன், அவங்களுக்கு கோயம்புத்தூர்காரங்க, அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியுமான்னு நமக்கு தெரியாது. மூணாவது முக்கியமான விஷயம் புரந்தேஸ்வரி, இவங்க தெலுங்கு தான், பட் ஆனால் தமிழ்நாட்டில் தான் பிறந்தாங்க, சென்னையில் தான் பிறந்தாங்க, சென்னையில் சர்ச் பார்க் ஸ்கூலில் தான் படித்தாங்க, இங்கே இருக்கக்கூடிய காலேஜுகளில் தான் படித்தாங்க. தமிழ் நல்லா எழுத படிக்க தெரியும், தெலுங்கு நல்லா எழுத படிக்க தெரியும், பேசுவாங்க, ஹிந்தியும் தெரியும், அவங்களுக்கு ஃப்ரெஞ்சு, இன்னும் சில லாங்குவேஜ் எல்லாமே தெரியும். ஸோ அப்போது இவங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் யார், மோடி அமித்ஷாவினுடைய அடுத்த ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பாக ஒன்று நிர்மலா சீதாராமனாக இருக்கணும், இல்லை புரந்தேஸ்வரியாக இருக்கணும். இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் அதிகமான வெயிட்டேஜ் யாருக்கு இதில் இருக்குது அப்படின்னா புரந்தேஸ்வரிக்கு தான் அதிகமான வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு அதிகமான வெயிட்டேஜ் அப்படின்னா, இப்போ தெலுங்கு தேசம், அதாவது இன்னைக்கு ஆந்திராவை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சி இருக்கு இல்லையா, இதுதான் ஒரு கூட்டணி கட்சி. யாருக்குன்னா பிஜேபிக்கு. இன்னைக்கு பிஜேபி பிரதமர் வந்து மோடி உட்கார்ந்துருக்காரு பிரதமராக அப்படின்னா அதுக்கு காரணமே சந்திரபாபு நாயுடுவினுடைய கூட்டணினால தான். ஸோ நேரடியாகவே தெலு என் டி ராமராவினுடைய பொண்ணை பாஜகவினுடைய தலைவராக, ஆல் இந்திய தலைவராக கொண்டு வருவதனூடாக ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை தென்னிந்தியாவில் பெறலாம். குறிப்பாக ஆந்திராவில் பெற முடியும். தெலுங்கர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய செல்வாக்கை நம்மளால பெற முடியும். ஏன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் இந்த ரெண்டு பகுதியிலுமே தன்னுடைய செல்வாக்கை வளப்படுத்திக்கிறதுக்காக, அதிகப்படுத்திக்கிறதுக்காக என் டி ராமராவ் எப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து எம்ஜிஆரை புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்கல்ல, அதே மாதிரி வந்து தெலுங்குல வந்து என் டி ராமராவை புகழ்ந்து பேசி அவரோட பொண்ணை நாங்கள் ஆல் இந்தியாவினுடைய தலைவராக்குறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி ஏதோ ஒரு வகையில வந்து சந்திரபாபு நாயுடுக்கும் செக் வைக்க மாதிரி இருக்கணும், அதே சமயத்தில் சவுத் இந்தியாவை சார்ந்தவங்களா இருக்கணும், தமிழ் தெரிஞ்சவங்களாகவும் இருக்கணும், தெலுங்கு தெரிஞ்சவங்களா இருக்கணும், பெண்ணாகவும் இருக்கணும். எல்லா காம்பினேஷனுக்கும் இவங்க கரெக்டாக வர்றாங்க. எப்படியாவது சவுத் இந்தியாவினுடைய ஓட் பேங்கை வந்து ஷார்ப்பாக நம்ம பிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த மூணு பேர்த்த வந்து தேர்வு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு எல்லா பத்திரிகைகளும் வெளிப்படுத்துறாங்க. நம்மளும் அப்படிதான் நினைக்கிறோம். கண்டிப்பாக வந்து பாஜகவினுடைய கால்குலேஷன் வந்து இதை நோக்கி தான் நகருது அப்படின்னு. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு இது மேலே வந்து உடன்பாடு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் இருபத்தெட்டாம் தேதி ஜேபி நட்டா டெல்லியில் இருக்கக்கூடிய ஆர்எஸ் அலுவலகத்தில் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் நடந்திருக்கு. யாருமே இல்லாமல் ஆர்எஸ்எஸ்னுடைய பொதுச் செயலாளர் தத்தேரையா, ஜேபி நட்டா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் உட்கார்ந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த மீட்டிங்ல ஒரு பெண் வேட்பாளராக இவங்களை நாங்கள் கொண்டு வரலாங்கிற டிஸ்கஷனை அங்கே நடந்தப்பட்டிருக்கு. அதுல ஆர்எஸ்எஸ் வந்து நோ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பல தகவல்கள் வந்து வெளிவந்துகிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜகவின் மாநில கட்சியினுடைய தலைமைகள் எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஸ்டேட்ஸ்ல மாத்திட்டாங்க. மத்திய பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, மிசோரம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், ஹிமாச்சல், உத்தரகாண்ட், புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் இங்கெல்லாம் மாத்திட்டாங்க. இன்னும் மாத்தாம முடியாம ரொம்ப சிக்கலுக்குள்ள இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஒரு மூணு முக்கியமான மாநிலங்கள்ல வந்து குஜராத்தும், அதே சமயத்தில் வந்து உத்தரப்பிரதேசம், அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா, இந்த மூணு மாநிலத்துக்குமான பாஜக தலைவரை மாற்ற முடியலை. பல்வேறு டிபேட்டுகள் போயிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய முப்பத்தாறு யூனிட்டு, கிட்டத்தட்ட அந்த முப்பத்தாறு யூனிட்டுகளுடைய தலைவர்கள், அதாவது இளைஞரணியாக இருக்கட்டும், மகளிர் மோர்ச்சாவாக இருக்கும், இது மாதிரியான யூனிட்டுகள் எல்லாத்துக்குமான தலைவர்களை ஷஃபுல் பண்ணி மாற்றிட்டாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில ஏற்கனவே இருபத்தெட்டாம் தேதி ஆர்எஸ்எஸ்ஸை ஜேபி நட்டா சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு முக்கியமான ஆர்எஸ்எஸ் ஃபுல் டைமர்ஸை வந்து பாஜகவினுடைய முக்கிய பதவிகளில் உட்கார வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அது ஏன் திடீர்னு ஒரு ஒரு செட்டை கொண்டு வந்து பாஜக வந்து குறிப்பாக மோடி அமித்ஷா வந்து ஆர்எஸ்எஸ் குழு உள்ள உட்கார வைக்கிறதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க அப்படிங்கிறது குறித்து இது வரைக்கும் எந்த ஒரு தெளிவான பதிலும் இது வரைக்கும் வரல. குறிப்பாக இந்த பாஜக தலைவர்கள் தேர்வு நடக்குது பார்த்தீங்களா? இப்போ ஏன் இது நடக்குது அப்படின்னா, ஒரு கட்சி அதனுடைய தேசிய தலைவரை மாற்ற வேண்டும் என்றால் அதில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்களோட சப்போர்ட் வேணும், மண்டல தலைவர்களுடைய சப்போர்ட் வேணும், டிஸ்ட்ரிக்ட் தலைவர்களோட சப்போர்ட் வேணும். ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் அவங்க வச்சிருக்கக்கூடிய யூனிட்ஸ் பல்வேறு பிரிவுகள் இருக்கு இல்லையா, அந்த பிரிவுகள். ஸோ இப்போ இந்த பிரிவுகள் டிஸ்ட்ரிக்ட், மண்டல் இதனுடைய எல்லா தலைமைகளையும் ரெகுலராக மாற்றணும். இவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ் காரங்களா மட்டும் இருக்கக்கூடாது, பாஜகவில் மோடி அமித்ஷாவுக்கு விசுவாசமானவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதான் மோடி அமித்ஷாவினுடைய ஒரே நோக்கமாக இருந்ததுனால இந்த செட்டை அப்படியே மொத்தமாக மாற்றி அங்கே நகர்த்திட்டு போகிறாங்க. யார் யாரெல்லாம் வந்து மோடி அமித்ஷா சொல்கிற பேச்சு கேட்குறாங்களோ அவங்க தான் அந்த பதவியில் உட்கார முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஷஃபுல் வேக வேகமாக நடக்குது. இதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் எம்பி பதவியில் இருக்கக்கூடியவங்களை வந்து விட்டுட்டு குறிப்பாக எம்எல்ஏ, எம்எல்சி, அது மட்டும் இல்லாமல் கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பாஜகவை வளர்த்தெடுக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க இல்லையா, இவங்களை நீங்கள் வந்து யூனிட்டுகளுக்கு தலைவராக போடுங்க, கட்சிக்கு தலைவராக போடுங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தலைவராக போடுங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து இந்த மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. இப்போ ஆர்எஸ்எஸ் தரப்பிலிருந்து அவங்க சில பெண் தலைவர்களை முன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. குறிப்பாக ரேகா குப்தா, டெல்லியினுடைய முதலமைச்சர். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டுலேயே டெல்லி யூனிவர்சிட்டியில் பிகாம் படிக்கும்போதே வந்து ஏபிவிபின்னு சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய மாணவ பிரிவினுடைய பொறுப்பாளராக இருந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அங்கே இடதுசாரி மாணவர் அமைப்புக்கூட போட்டி போட்டு அப்பிருந்து அவங்களுடைய டிராவல் துவங்குது. அதுக்கு பிறகு கவுன்சிலர் ஆனாங்க, எம்எல்ஏ ஆகி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியினுடைய முதலமைச்சராக வந்து உட்காந்துருக்காங்க ரேகா குப்தா. இவங்களும் பெண் தான். இவங்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரொமோட் பண்ணணும். இவங்க ஒரு ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க, cultivated from R S S from the grass root அப்படிங்கிறாங்க. பட் அதுக்கான வாய்ப்பு வந்து மோடி அமித்ஷா வந்து ஏற்றுக்கல. அவங்களுக்கு வந்து டெல்லியினுடைய முதலமைச்சர் போஸ்ட் கொடுத்ததே பெரிய விஷயமாக அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ்எஸ் உடைய முக்கியமான பொறுப்பாளர் சாந்தா குமாரி, பெங்களூரை சார்ந்த சாந்தா குமாரி, இவங்க ஒரு முக்கியமான தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்தே வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமட்ட வேலைகளை எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்க. சவுத் இந்தியா முழுக்க ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்குமான தலைவராக இருந்தவர் இந்த சாந்தா குமாரி. சாந்தா அக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸாக ஆர்எஸ்எஸ்குள்ளே பேசுவாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய பெண் அமைப்பு, அதாவது ராஷ்டிரிய சேவிகா சமிதி, இந்த அமைப்பினுடைய இப்போதைய தலைவர் அவங்க தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே அவங்க தான் தலைவராக இருக்காங்க. ஸோ அப்போ இது மாதிரி பெண்களாகவும் இருந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கிராஸ் ரூட்லேருந்து வர்றவங்களா இருக்கிறவங்கள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது ஆர்எஸ்எஸ்க்கு. அந்த அஜெண்டாவை மோடி அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக மோடி அமித்ஷா அதை ஏற்றுக்கல அப்படிங்கிறதான் இன்னைக்கு வெளி வந்திருக்கக்கூடிய பட்டியல். ஸோ அப்போ ஆர்எஸ்எஸ் ஒரு பெண் பட்டியலை தயாரித்து வச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் மராத்தி லாபி அவங்க தனியாக தயாரித்து வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மோடி அமித்ஷா வந்து ஏற்கனவே அவங்க சூஸ் பண்ணி வச்சிருந்த பூபேந்தர் யாதவ், அது மட்டும் இல்லாமல் எம்எல் கத்தார், சிவராஜ் சிங் சௌகான், தர்மேந்திர பிரதான், இந்த நாலு பேர் காம்பினேஷன். இவங்க நாலு பேருமே அமித்ஷாவுக்கு ரொம்ப க்ளோஸு, மோடிக்கு ரொம்ப க்ளோஸு, என்ன சொன்னாலும் கேட்பாங்க. இவங்க நாலு பேருமே ஆர்எஸ்எஸ் கிராஸ் ரூட் தான். சிவராஜ் சிங் சௌகானா இருக்கட்டும், இல்லை தர்மேந்திர பிரதானா இருக்கட்டும், இல்லை பூபேந்திர, இவங்க எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸ் கிராஸ் ரூட்லேருந்து வந்தவங்க. ஸோ இவங்களை தலைவராக்கலாம் அப்படின்னு மோடி அமித்ஷாவுக்கே ஒரு ஐடியா இருந்துச்சு. இப்போ அந்த ஐடியாவிலிருந்தே அவங்க பின்வாங்குறாங்க. முன்ன பின்ன ஆர்எஸ்எஸ்னுடைய எந்த கிராஸ் ரூட்டோடும் தொடர்பு இல்லாத பெண்கள், தென்னிந்தியாவை சார்ந்தவர்கள், தமிழ், தெலுங்கு, இந்தி பேசக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க நகர்ந்திருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பாஜக தென்னிந்தியாவில் கால் பதிப்பதற்காகவும் ஆர்எஸ்எஸ்லிருந்து தன்னுடைய பலத்தை தனித்து ஹோல்டு செய்வதற்காகவும் நடக்கக்கூடிய ஒரு வேலை. ஒரு பெரிய பவர் பாலிடிக்ஸ் வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில் நடந்துட்டு இருக்கு. இதை மையமாக வச்சு தான் கண்டிப்பாக பீகார் வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்ல ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு உதவி பண்ணி வேலை பார்க்குமா பார்க்காதா அப்படிங்கிற டிஸ்கஷனே இருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷாவும் ரொம்ப உஷாராக ஆர்எஸ்எஸ் நம்பாம தேர்தல் ஆணையத்தை வச்சு பீகார் எலெக்ஷனை டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி தேர்தலில் ஓட்டு போடவங்களுடைய ஓட்டு போடுற பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பட்டியலையே வந்து ரிவிஷன் பண்ணி வேற ஒரு ப்ரொஜெக்ஷன் அவங்க மாற்றிருக்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் கிரவுண்டில் நமக்கு வேலை செய்யாது, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி அது மட்டும் இல்லாமல் இலவசங்களை கொடுத்து கூட்டணிகளை அமைச்சு இதை இடி, இன்கம் டேக்ஸு, சிபிஐ இதை பயன்படுத்தி நம்ம ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குறுக்கு வழியை வந்து ஆர்எஸ்எஸ்க்கு மாற்றாக பாஜக, குறிப்பாக மோடி அமித்ஷா இந்த வேலையை செய்கிறாங்க. இந்த பீகார் தேர்தலை மையமாக வச்சு ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான மோதல் வெளிப்படையாக வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இப்போ பாஜகவினுடைய அடுத்த தலைவராக யார் நியமிக்கப்பட போறாங்களோ அதை பொறுத்து தான் பாஜகவுக்கான வெற்றி பீகார்ல உறுதி செய்யப்படும். அவங்க நேரடியாகவே ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஆட்களாக இருந்தால் கண்டிப்பாக, இல்லை ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்பில்லாத நபராக இருந்தால் கண்டிப்பாக பீகார் தேர்தலில் ஆர்எஸ்எஸ் பாஜகவை கைவிடுவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த தகவல் என்ன வருது, பாஜகவின் அடுத்த தலைவர் யார், இந்த மூணு பேர்த்துல யாராவது தேர்வாகிறாங்களா, இல்லை இதுல இருந்து வேற யாராவது வர போறாங்களா அப்படின்னு நம்ம பார்ப்போம்.